آمين. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولك سيدنا ونبينا مولانا محمد حتى لا يبقى من صلواتك شيء. وبارك على سيدنا ونبينا مولانا محمد حتى لا يبقى من بركاتك شيء. وسلم على سيدنا ونبينا مولانا محمد حتى لا يبقى من سلامك شيء برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد النبي الأمي الحبيب المحبوب العالي القدر العظيم الجاه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث. அல்லாஹ்வே, எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. எங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்கள் பாவத்தை மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. மார்க்கம் போதித்து தந்த உஸ்தாத்மாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உடன் பிறந்த சகோதர சகோதரி பாவங்களை மன்னிப்பாயாக. உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பாவங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ்வே, முப்பது நோன்புகளை பிடித்து விட்டு யா அல்லாஹ் நீ கூலி கொடுக்கக்கூடிய நன்னாளிலே யா அல்லாஹ் பள்ளிவாசல் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை மூமின்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ்வே, எங்களை விட்டு காலம் கடந்து எங்கள் முன்னோர்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் படுத்து கிடக்கும் கபரை நீ மன்னித்துக் கொள்வாயாக. அவர்கள் கபர்களை யா அல்லாஹ் நீ விசாலப்படுத்தி தருவாயாக. அவர்கள் கபர்களை நீ ஒளிமயமாக்கி தருவாயாக. கபரின் இருளை விட்டு நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. கபரின் நெருக்கத்தை விட்டு நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. முன்கர் நகீர் அழகான உருவத்தில் காமிப்பாயாக. கேள்வி கணக்குகள் லேசா ஆக்குவாயாக. அவருடைய கேள்விகளுக்கு உரித்தவர்கள் சொல்லக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அவர்களையும் எங்களையும் நீ ஆக்கி அருள்வாயாக. அல்லாஹ்வே, கல்பில் இருந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமித்து இவர்கள் பேரில் என்ன சொல்கிறாய் என்று கேட்கிற பொழுது ஹாதா ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நல்பாக்கியத்தை அவர்களுக்கும் எங்களுக்கும் வழங்கி அருள்வாயாக. ஒரு சுபச்செய்தி பெற்று தூங்கக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அவர்களை ஆக்கி அருள்வாயாக. அவர்கள் கபர்கள் யா அல்லாஹ் சுவனத்தின் தென்றலை வீசச் செய்வாயாக. அல்லாஹ்வே, நாளை மறுமையில் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வரும் பாக்கியத்தை எங்களுக்கும் அவர்களுக்கும் வழங்கி அருள்வாயாக. அன்னாரின் ஷஃபாத்துக்குரிய மக்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. அன்னாரின் கரத்தில் லிவால் ஹம்த் என்ற கொடியை கொடுக்க செய்வாயாக. அன்னாரை மக்காமன் மஹமூத் என்கிற புகழுக்குரிய இடத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பாயாக. அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு எங்களை சங்கமிக்க செய்வாயாக.
கிருபையுள்ள ரஹ்மானே, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் ஆமால் நாமாக்களை வலது கரத்தில் வாங்கி சொர்க்கத்துக்குரிய மக்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. இடது கரத்தில் எங்கள் ஆமால் நாமாக்களை கொடுத்து நரகத்தை நரகத்துக்குரிய மக்களாக ஆக்காமல் பாதுகாத்துக் கொள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, எல்லாவற்றுக்கும் மேலாக உன் அன்பை பெற்று உன்னை பார்த்து பரவசமடையக்கூடிய உன் லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக ஆக்கி தருவாயாக. அல்லாஹ்வின் நாளை மறுமையிலே முஃப்லிஸின் கூட்டத்தில் ஆக்காமல் பாதுகாத்துக் கொள்வாயாக. அல்லாஹ்வே, நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை கொண்டு குற்றம் பிடித்து விடாத ரஹ்மானே. உன் வேதனையோ தண்டனையோ தாங்கக்கூடிய ஆற்றலோ வலிமையிலே ரஹ்மானே, பலகீனமான எங்கள் மீது உன் அன்பால் அருளால் எங்களை சூழ்ந்து கொள்வாயாக. மனிதர்களை கேவலப்படுத்தக்கூடிய அசிங்கப்படுத்தக்கூடிய தீராத நோய்களை விட்டு எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்வாயாக. குறிப்பாக கேன்சர் போன்ற அட்டாக் போன்ற கிட்னி செயலிழப்பதை விட்டு உறுப்புகள் பாதிப்பு விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. அல்லாஹ் எங்களது உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் உன் ஆரோக்கியத்தோடு வாழ செய்வாயாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கூடிய அல்லாஹ் உன்னை அஞ்சி வணங்கி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வாயாக. அல்லாஹ் எங்கள் உடல் உறுப்புகளை ஊனமாக்கி விடாதே ரஹ்மானே. யாருக்கும் கிஞ்சிட்டும் பாரம் இல்லாமல் வாழ்ந்து வர தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹ் கொடுக்கப்பட்ட உறுப்புகள் யா அல்லாஹ் ஒரு சனப்பொழுது நீ நிறுத்தி விட்டால் நாங்கள் உலகத்தை விட்டு நாங்கள் எங்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்து விடும் ரஹ்மானே. அல்லாஹ் கிருபை கொண்டு எங்கள் உடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா உறுப்புகளையும் கடைசி வரைக்கும் அதன் அதன் வேலைகளை செய்ய செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வாயாக. அல்லாஹ்வை கேவலமான மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. திடீர் மரணங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக. அதன் வேதனைகளை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. அல்லாஹ் எங்களை எத்தனையோ சகோதரர்கள் அல்லாஹ்வே மருத்துவமனையில் படுக்கையே கதி என்றும் அல்லாஹ் வீடே கதி என்றும் படுத்திருக்கக்கூடிய மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வாயாக. அவர்களை கொண்டு யா அல்லாஹ் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தருள்வாயாக. அல்லாஹ்வே எங்கள் குழந்தைகளுக்கு யா அல்லாஹ் நல்ல ஒழுக்கத்தை தந்தருள்வாயாக. மார்க்க பற்று பற்றுள்ளவர்களாக ஆக்கி தருவாயாக. சீரான பாதை செல்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. தீய சிநேகிதர்களை விட்டு யா அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வாயாக. தீய பழக்க வழக்கங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக. அல்லாஹ் எங்கள் மரணத்திற்கு பிறகு எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய சாலிகான குழந்தைகளாக ஆக்கி தருவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே அல்லாஹ் எங்கள் சமூகத்தில் எத்தனையோ வயதுக்கு வந்த ஆண்களும் பெண்களும் வசதி இல்லாமல் வரன்கள் இல்லாமல் யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகளை கொடுத்து திருமணத்தை முடிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. ஹராமான வழி சென்று விடாமல் பாதுகாத்துக் கொள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லையோ அந்த மக்களுக்கெல்லாம் சாலிகான ஆண் மக்களையும் பெண் மக்களையும் கொடுத்து அவர்களை மகிழ்விக்க செய்வாயாக. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கொடுத்தாயோ அந்த குழந்தைகளை ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்க்கக்கூடிய நல்ல பெற்றோர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. எங்கள் குழந்தைகளின் காரணமாக மறுமையிலே குற்றவாளியின் குழு நிறுத்தி விடாதே ரஹ்மானே. இந்த உலகத்திலும் மறுமையிலும் யா அல்லாஹ் எங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் அசிங்கப்படுத்தி விடாதே ரஹ்மானே. எங்கள் குழந்தைகளை சாலிகான குழந்தைகளாக ஆக்கி தருவாயாக.
எனவே ரஹ்மானே, உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடம்புகளுக்கும் பாதுகாப்பு வழங்கி அருள்வாயாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அருள்வாயாக. சீனாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அருள்வாயாக. அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் மீது அடக்குமுறை நடத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் சுதந்திரத்தை வாங்கி அருள்வாய் தந்தருள்வாயாக. அல்லாஹ், இஸ்லாத்தை புரியக்கூடிய நல்ல உணர்வுகள் அவர்களுக்கு தந்தருள்வாயாக. ஹிதாயத்தை வழங்கி அருள்வாயாக. உன் கலாகதிர் ஹிதாயத்தில் என்று சொன்னால் ஃபிரௌனையும் ஹாமானையும் அழித்தவனே, அபூ ஜஹிலும் அபூ லஹபையும் அழித்தவனே, அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி தருவாயாக. அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை பலப்படுத்துவாயாக. ஈமானின் பலகீனத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. உனக்காக எங்கள் உயிர்களை அர்ப்பணிக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தந்தருவாயாக. எங்கள் உடம்புகளை அர்ப்பணிக்கக்கூடிய நல்லவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. எங்கள் பொருளாதாரத்தை உன் மார்க்கத்திற்கு செலவு செய்யக்கூடிய மக்கள் ஆக்கி தருவாயாக. அல்லாஹ்வை, பலஸ்தீனத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு விட்டார் ரஹ்மானே, அந்த மக்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தந்தருவாயாக. அல்லாஹ்வே, குண்டுகள் போட்டு குண்டு மழை பொழிந்து அல்லாஹ்வே இருப்பதற்கு இடமில்லாமல் வீடு இல்லாமல் தவித்துக் கொள்கிற மக்களுக்கு யா அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் இழந்ததை விட நீ சிறந்ததை தந்தருவாயாக. எல்லா நாடுகளும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்போக்கை தந்தருவாயாக. எனவே ரஹ்மானை, பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தந்தருவாயாக. அல்லாஹ்வே, உனக்காகவும் ரசூலுக்காக போராடுகிற ரஹ்மானே, இஸ்லாத்திற்காக போராடுகிற ரஹ்மானே, அந்த போராடுகிற மக்களை யா அல்லாஹ் கை ஓங்க செய்வாயாக. அவர்களுக்கு ஆயுத பலத்தை வளப்படுத்துவாயாக. அவர்கள் எரியக்கூடிய ஒவ்வொரு அம்புகளையும் ஒவ்வொரு ராக்கெட்டுகளையும் யா அல்லாஹ் யூதர்களை அழிக்கக்கூடிய ஆக்கி தருவாயாக. அந்த மக்களுக்கு ஈமானை மென்மேலும் பலகி பலப்படுத்துவாயாக. அல்லாஹ்வே, அவர்களை யா அல்லாஹ் உன் மீது நிராசை பாதுகாத்துக் கொள்வாயாக. அந்த பள்ளிவாசல் பைத்துல் மக்திஸ் அவர்களிடத்தில் கொடுப்பாயாக. தங்கள் நாடை மீண்டும் அவர்களுக்கு சொந்தமாக்கி தருவாயாக. வந்தேர்கள் யா அல்லாஹ் வந்த இடத்தும் காணாமல் தெரித்து தெரியாமல் போவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யூத நசாராக்களை அழித்தொழிப்பாயாக. அவர்கள் ஆயுதங்களை பலவீனப்படுத்துவாயாக. அவர்கள் ஆயுதங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அருள்வாயாக. அவர்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் செய்கிறார்களோ ஆதரவு செய்கிறார்களாம் யாரெல்லாம் எதிர்ப்பாக ஆக்கி தருவாயாக. அந்த யூதர்கள் மீது வெறுப்புணர்வை ஏற்படுத்தி தருவாயாக. அவருக்கு மத்தியில் யாரெல்லாம் சிதறுட செய்ய செய்வாயாக. அல்லாஹ், மக்கள் கொந்தளித்து ரப்புல் ஆலமீனே அந்த ஆட்சியை அகற்றுவதற்கு நீ போக்கி அருள்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், முஸ்லிம்கள் எங்கெல்லாம் போராடுகிறார்களோ அங்கெல்லாம் நீ வெற்றி வாங்கி தந்தருவாயாக. அல்லாஹ், வருகிற பாராளுமன்ற தேர்தலில் யா அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் சுபிட்சமான நல்லாட்சியை தந்தருவாயாக. கொடூரமான சைத்தான்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. சிஏ சட்டத்தை போடுவேன் என்று யா அல்லாஹ் தைரியத்தோடு சொல்லக்கூடிய அவர்களை யா அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் ஆக்குவாயாக. அல்லாஹ், எல்லா மக்களும் அவர்களுக்கு யா அல்லாஹ் எதிராக நீ திசை திசை திருப்புவாயாக. ரப்புல் ஆலமீன் அந்த பதவிகளை கொண்டு யா அல்லாஹ் அவர் கேவலப்படுத்துவாயாக, அவர்களை அசிங்கப்படுத்துவாயாக. ஆட்சியை கொடுத்து அழகு பார்ப்பவனை யா அல்லாஹ் நீ அவர்களை அசிங்கப்படுத்தி அருள்வாயாக. அல்லாஹ், எங்கள் சமூகத்தில் ஒற்றுமை வழங்கி அருள்வாயாக. கட்சியின் பேரால் யா அல்லாஹ் பிரிந்து நிற்பதை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக. ஒரே தலைமையின் கீழ் அல்லாஹ்வே இஸ்லாமிய மக்களுக்கு யார் பாதுகாப்பு தருவார்களோ அந்த பாதுகாப்பு வழங்கக்கூடிய நல்லாட்சி எங்களுக்கு தந்தருவாயாக. அல்லாஹ், எங்கள் மீது கொடூரமான தாக்குதலை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக. கொடூரமான சட்டத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. அல்லாஹ், யாருக்கு முன்னால் எங்களை தலைகுனிந்து நிற்க வைத்து விடாத ரஹ்மானே. அல்லாஹ்வே, கலிமா சொல்வர்களை அல்லாஹ் கண்ணியமோடு வாழ வேண்டும் ரஹ்மானே.
கலிமாவை யா அல்லாஹ் உயர்த்துவாயாக. எங்களை கண்ணியத்தோடு வாழச் செய்வாயாக. கண்ணியத்தோடு மரணிக்க செய்வாயாக. நாளை மறுமையில கண்ணியமுள்ள கூட்டத்தில் ஆக்கி அருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த நலவுகளை கேட்டார் அனைத்து நலவும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு எதை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அத்தனை தீங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்வாயாக. நாங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள் தொழில் தொழிலை பரக்கச் செய்வாயாக. நஷ்டம் இல்லாத லாபத்தை தந்தருள்வாயாக. யாருக்கெல்லாம் வியாபாரம் துலங்காமல் இருக்கிறார்களோ அல்லாஹ்வே, அவர்களுக்கெல்லாம் வியாபாரத்தை துலங்க செய்வாயாக. வியாபாரத்தினால் கடன் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹ் கடனை அடைப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹ்வே எல்லா வழிகளிலும் யா அல்லாஹ் எங்களுக்கு பொருளாதாரத்தை திறந்து விடுவாயாக. கொடுத்ததை கொண்டு போதுமென்ற மனதை எங்களுக்கு தந்தருள்வாயாக. கொடுத்ததை கொண்டு உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. பிற மக்களுக்கு கொடுத்து வழங்கக்கூடிய நல்ல உள்ளத்தையும் கை நிலத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. அல்லாஹ்வே தர்மத்தை வளர்ப்பேன் என்று வாக்களித்தாயே அல்லாஹ்வே, எத்தனையோ பேர்கள் அல்லாஹ்வே தர்மத்தை அல்லாஹ்வே கொடுத்திருக்கார் ரஹ்மானே, அந்த தர்மத்தை நீ மென்மேலும் வளர்த்தருள்வாயாக. கிருபை ரஹ்மானே அல்லாஹ் தர்மத்தின் பொருட்டால் எங்களுக்கு வர இருக்கிற எல்லா பலா முசீபத்தையும் எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. கிருபை ரஹ்மானே அல்லாஹ் எத்தனையோ குடும்பங்களில் கணவனுக்கும் மனைவிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அன்பு இல்லாமல் யாரெல்லாம் பிரிந்திருக்கிறார்களோ அவருக்கு மத்தியில் யா அல்லாஹ் ஒருவரை ஒருவர் புரிந்து வாழக்கும் நல்ல மக்களாக்கி தருவாயாக. எந்தெந்த குடும்பங்கள் தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் பிணக்கு இருக்கிறதோ அந்த பிணக்குகளை அகற்றி யா அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் யா அல்லாஹ் மகிழ்ச்சியான வாழ்க்கை தந்தருவாயாக. அல்லாஹ்வே எங்கள் சமூகத்தை சேர்ந்த எல்லா மூமின்களையும் நேசிக்கக்கூடிய உள்ளத்தை வழங்கி அருள்வாயாக. எல்லா மூமின் நாங்கள் நேசிக்கக்கூடிய அளவுக்கு யா அல்லாஹ் எங்களுடைய செயல்பாடு ஆக்கி தருவாயாக. கிருபை ரஹ்மான் ரமதான் எங்களுக்கு தந்தது போன்று இன்னும் பல ரமதானை அடைவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹ்வே கடந்த ஆண்டுகளில் இருந்த இந்த ஆண்டுகளிலே ரஹ்மானே, இந்த ஆண்டுகளில் இருக்கக்கூடிய அடுத்த ஆண்டுகள் யாரெல்லாம் இருப்பார் என்று தெரியவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளை தந்தருள்வாயாக. நிறைந்த செல்வத்தை தந்தருள்வாயாக. குன்றாமல் குறையாமல் தந்தருள்வாயாக. உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வாயாக. எங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை வழங்கி அருள்வாயாக. பிணக்குகளை வாப்பிட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக. கிருபை ரஹ்மான் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளையும் எங்கள் உன்னால் அங்கீகரிக்கப்பட்ட செயல் ஆக்கி தருவாயாக. அல்லாஹ் ரமதானுடைய காலங்களில் யா அல்லாஹ் நோன்பாளிகள் நோன்பு திறப்பதற்கும் சகர் செய்வதற்கும் யாரெல்லாம் பொருளால் உதவி செய்தார்களோ உடலால் உதவி செய்தார்களோ அத்தனை பேர்களுக்கும் யா அல்லாஹ் உன் அருள் வளத்தை வாரி வாரி வழங்கி அருள்வாயாக. யாருக்கெல்லாம் கொடுக்க வசதி இல்லை என்றாலும் எனக்கு இருந்தால் கொடுத்திருப்பேன் என்று நினைத்தார்களோ அந்த மக்களுக்கும் யா அல்லாஹ் வருகிற ஆண்டில் கொடுப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ் யாரெல்லாம் சமூக சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கு யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை தந்தருள்வாயாக. குறிப்பாக யா அல்லாஹ் எங்கள் பள்ளிவாசல் பள்ளிவாசல் நிர்வாகத்து மக்களுக்கு நல்ல சிந்தனை அவர்களுக்கு தந்தருள்வாயாக. நீண்ட ஆயுளை தந்தருள்வாயாக. அவர்கள் செயல்பாடுகளை அங்கீகரித்துக் கொள்வாயாக. அவர்களுக்கு மத்தியில் யா அல்லாஹ் ஒற்றுமை தருவாயாக. அவர்களுக்கு மத்தியில் யா அல்லாஹ் பிரிவினை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக. ரகசியங்கள் பாதுகாக்கக்கூடிய நல்ல நிர்வாகம் ஆக்கி தருவாயாக. அல்லாஹ் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுகளும் நல்ல நலவுகள் செய்யக்கூடிய நல்ல நிர்வாகம் ஆக்கி தருவாயாக. அவர்கள் செயல்படுத்தக்கூடிய எல்லாவற்றையும் அங்கீகரித்துக் கொள்வாயாக. மென்மேலும் இந்த பள்ளிவாசல் யா அல்லாஹ் உயர்த்துவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. இந்த சமூக மக்களுக்கு யா அல்லாஹ் நல்ல செயல்பாடு செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா பிணக்குகளும் அகற்றி அருள்வாயாக. அல்லாஹ்வை உள்ளதை உள்ளதை விட யா அல்லாஹ் நினைக்கக்கூடிய மக்கள் ஆக்கி தருவாயாக. அவர்களை யா அல்லாஹ் தூரப்படுத்தி விடாமல் பாதுகாத்துக் கொள்வாயாக.
கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் பள்ளிவாசல் நிர்வகிக்கக்கூடிய அந்த பொறுப்பை நீயே கொடுத்து விடு ரஹ்மானே. அவருக்கு நீயே முழு பாதுகாப்பு வழங்கி அருள்வாயாக. சூழ்ச்சிகளை விட்டு நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, எதையெல்லாம் கேட்க மறந்து விட்டோமோ, எதையெல்லாம் கேட்டோமோ அனைத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் ஆக்கி அருள்வாயாக. எங்கள் துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு பொருட்டாலும், அன்னாரின் குடும்பத்தின் பொருட்டாலும், பத்ரு சுஹதாக்களின் பொருட்டாலும், நாதாக்கள், நல்லோர்கள், பலகீனமான பெரியோர்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் பொருட்டாலும், குறிப்பாக யா அல்லாஹ் நீ கூலி வழங்கக்கூடிய ஈதுல் ஃபித்ரின் பொருட்டாலும், நாங்கள் கொடுத்த தர்மத்தின் பொருட்டாலும், நோட்டு நோன்பின் பொருட்டாலும், கொடுத்த தர்மத்தின் பொருட்டாலும், எல்லா நலவான காரியங்களும் பொருட்டாலும் எங்கள் துஆக்களை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக. அல்லாஹ்வே, எங்கள் கரங்களை உணர்த்து ஏந்து விட்டும் ரஹ்மானே, எங்கள் கரங்களை வெறும் கரமான திருப்பி விடாத ரஹ்மானே. நீ ஹய்யுன் கரீமாக இருக்கிறாய் யா அல்லாஹ். கேட்பவர் நேசிக்கிறார் ரஹ்மானே, கேட்காதவர் கோபப்படுகிறார் ரஹ்மானே. நாங்கள் கேட்ட அனைத்தும் யா அல்லாஹ் தருவதோடு எங்களை நேசிக்கக்கூடிய மக்களாக நீ ஆக்கிக் கொள்வாயாக. அல்லாஹும்ம ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகீனா அஸாபன்னார். அல்லாஹும்ம ஜஅல் அமலனா அமலன் சாலிஹா வஜஅல் லக காலிஸா வலா தஜஅல் ஃபீ ஷைஅன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வக்ஃபிர் லனா மா மல்லா யா வாசிஅல் கரம். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.